2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
அரசு அலுவலகத்தில் நடந்த ஸ்பெஷல் பூஜை. ஒரே நாளில் கொட்டிய 50 கோடி. வெளியான பயங்கர பரபரப்பு. தமிழ்நாட்டில் ரியல் எஸ்டேட் தொழில் பெரிய அளவில் வளர்ந்துள்ளது. ஆளுங்கட்சி புள்ளிகள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள், தொழிலதிபர்கள் என பலரும் நிலத்தில் முதலீடு செய்து வருகின்றனர். இதில் சிக்கலுக்கு உள்ளாகியுள்ள நிலங்களை பதிவு செய்வதில் சட்ட சிக்கல்கள் இருந்தாலும் பத்திரப்பதிவு அலுவலர்கள் பணம் வாங்கிக் கொண்டு பத்திரப்பதிவை செய்து வருகின்றனர். விதிகளை மீறி பத்திரப்பதிவு செய்யும் அதிகாரிகள் குறித்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆவணி மாத கடைசி முகூர்த்தம் நல்ல நாள் என்பதால் செப்டம்பர் 16ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் உள்ள 582 சார் பதிவாளர் அலுவலகங்களிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் பத்திரப்பதிவு செய்தனர். இதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்த முகூர்த்த நாளையே தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையும் தங்களது முகூர்த்த நாளாக குறித்தனர். தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோவிலூர், வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம், விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி, கடலூர் மாவட்டத்தில் கடம்புலியூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர் என 6 சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் ரெய்டில் இறங்கினர். இதில் அதிக லஞ்சப்பணம் பிடிபட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் ரெய்டில்தான் சில சுவாரஸ்ய தகவல்கள் கிடைத்துள்ளன. கள்ளக்குறிச்சி விஜிலன்ஸ் டிஎஸ்பி சத்யராஜ் தலைமையில் 7 பேர் கொண்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் திருக்கோவிலூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் மதியம் 2 மணியளவில் புகுந்து கதவை உள்பக்கமாக தாழிட்டுக் கொண்டனர். உள்ளிருந்த அலுவலர்கள் யாரும் அசையாதபடி பார்த்து கொண்டனர். பத்திரப்பதிவு செய்ய வந்திருந்த பொதுமக்களிடம் விசாரணை மேற்கொண்ட லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அவர்களை பற்றிய தகவல்களை குறித்து கொண்டு ஒவ்வொருவராக வெளியே அனுப்பி வைத்தனர். 5 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். இந்த அலுவலகத்தின் மீது கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வந்தது. அதாவது, ஒரு இடத்தின் மீதான வில்லங்க சான்றிதழ் வாங்கச் சென்றாலும் 200 ரூபாய் வேலைக்கு ஆயிரக்கணக்கில் லஞ்சம் கேட்கிறார்கள். பத்திரப்பதிவு செய்ய போனால் எவ்வளவு லஞ்சம் வாங்குவார்கள் என நீங்களே நினைத்து பாருங்கள் என்கிற புலம்பல் புகார்கள் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சென்று கொண்டிருந்தன. இந்த நிலையில் கடந்த 14ஆம் தேதி காலை 6 மணி அளவில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் சார்பதிவாளர் உள்ளிட்ட அலுவலர்களுக்கு திருஷ்டி கழிக்கப்பட்ட வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் வெளியானது. லஞ்ச ஒழிப்பு போலீஸ் தங்கள் அலுவலகத்துக்கு ரெய்டு வராமல் இருக்க வேண்டும் என்று இவர்கள் பூஜை செய்துள்ளனர்.
7 நாட்களுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டுமென சொல்லி தினமும் காலை நேரத்தில் ஒரு சாமியார் திருஷ்டி கழித்துள்ளார். முதல் நாள் எலுமிச்சை பூஜை, இரண்டாம் நாள் ஊமத்தங்காய் பூஜை, மூன்றாம் நாள் பூசணிக்காய் திருஷ்டி கழிப்பு, நான்காம் நாள் சேவல் பலி, ஐந்தாம் நாள் கிடாவெட்டு என பூஜை நடந்துள்ளது. இதில் subregister வேல்முருகனுக்கு திருஷ்டி கழிக்கும் ஒரு வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வீடியோ வெளிவந்த இரண்டாவது நாள் நடந்த ரெய்டில் 2,64,000 ரூபாய் பணத்தை அதிகாரிகள் கைப்பற்றினர். இதே நாளில் ஸ்ரீபெரும்புதூர், கடம்புலியூர், திருவள்ளூர் என மொத்தமாக தமிழகம் முழுவதும் 11,93,000 ரூபாய் லஞ்சப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இது குறித்து நம்மிடம் பேசிய லஞ்ச ஒழிப்புத்துறையின் அதிகாரிகள் சிலர், முதலில் வருவாய்த்துறையினரை குறிவைத்து களமிறங்கினோம். கடந்த 6 மாதத்தில் VAO முதல் தாசில்தார்கள் வரை தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கணக்கானவர்கள் சிக்கினார்கள். இப்போது பத்திரப்பதிவு துறையின் மீது கவனம் திருப்பினோம். 6 பத்திரப்பதிவு அலுவலகத்திலேயே இவ்வளவு தொகை என்றால் அன்று மட்டும் தமிழ்நாட்டில் உள்ள மொத்த பத்திரப்பதிவு அலுவலகங்களிலும் எவ்வளவு லஞ்சம் கைமாறி இருக்கும்? எங்கள் கணக்குப்படி சுமார் 50 கோடி ரூபாய்க்கு ஒரே நாளில் லஞ்சமாக கைமாறி இருக்கலாம். லஞ்சத்தால் மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுகிறார்கள். இதனால் அரசாங்கத்துக்கு தான் கெட்ட பெயர். திருவண்ணாமலை மாவட்டம் விழுப்புரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை DSP Velmurugan நடத்திய ரெய்டுகளில் அரசு அலுவலர்கள் கூகுள் பே, போன்பே வழியாக லஞ்சம் வாங்கியுள்ளதை கண்டறிந்தார். முன்பெல்லாம் லஞ்சம் வாங்க அலுவலர்கள் பயப்படுவார்கள். நேரடியாக வாங்காமல் மற்றொருவரிடம் தரச் சொல்வார்கள். இப்போது தைரியமாக உரிமையாக மிரட்டி வாங்குகிறார்கள். மக்கள் பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு அதே மக்களை அடிமை போல் நடத்துவதோடு மிரட்டி லஞ்சமும் வாங்குகிறார்கள். இவர்கள்தான் சங்கத்தின் பெயரை வைத்து அரசையே மிரட்டுகிறார்கள், ரெய்டுகளை நிறுத்தச் சொல்கிறார்கள் என்கிறார்கள்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.